கள்ளக்குறிச்சியில் இந்தியா கூட்டணி சார்பில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக மலையரசன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக தேர்தல் அலுவலகத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூத்தக்குடி மதியழகன், சேந்தநாடு அறிவுக்கரசு, கள்ளக்குறிச்சி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயகணேஷ் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்ற ஏராளமான நாட்டுப் படகுகள் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு கரை திரும்பியதால் மீன்களின் வரத்து அதிகமாக காணப்பட்டது. மேலும் மீன்களை வாங்க பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியதால் மீன்களின் விலை கடுமையாக உயர்ந்து காணப்பட்டது. அதன்படி ஒரு கிலோ சீலா மீன்கள் ஆயிரம் ரூபாய் வரையும், விலை மீன் ஐநூறு ரூபாய் வரையும், ஊளி ஐநூறு ரூபாய் வரையும், பாறை அறுநூறு ரூபாய் வரையும், கீரி மீன்சாலை கூடை ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரையும், மொரல் மீன் கூடை ஆயிரம் ரூபாய் வரையும் விற்பனையானது. இதனால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
திரேஸ்புரம் திரேஸ்புரம் நாட்டுப்படை நாட்டுப்படகு துறைமுகத்திலிருந்து மீன் ஏலக்கூடத்திலிருந்து நான் பேசுறேன். ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி மீன்கள் வரத்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. மீன் ரேட்டும் கொஞ்சம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. சீலா கிலோ ஆயிரம் ரூபாயும், வெலை மீன் கிலோ ஐநூறு ரூபாயும், கூலி கிலோ ஐநூறு ரூபாயும் போகுது. விசைப்படகு வேற கடலுக்கு போவதனால, நாட்டுப்படகுகள் கடலுக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால மீன்கள் வரத்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. மீன்கள் விலையும் பரவாயில்லாம இருக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த கந்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்ற கூலி தொழிலாளி அங்கிருந்த மளிகை கடை ஒன்றில் குளிர்பானம் வாங்கியுள்ளார். அப்போது அந்த குளிர்பானத்தில் மிட்டாய் மிதந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கடை உரிமையாளரிடம் இதுகுறித்து கேட்டபோது கடையின் உரிமையாளர் குளிர்பானம் தயார் செய்து கொடுக்கும் நிறுவனத்திடம் இருந்து வாங்கி அப்படியே விற்பனை செய்வதாக கூறியுள்ளார். கோடை வெயிலின் தாக்கத்தால் பெருமளவு குளிர்பானங்கள் விற்பனை நடைபெறுவதால் தொழில் போட்டியின் காரணமாக குளிர்பானங்களை தயார் செய்யும் நிறுவனங்கள் தரமற்ற முறையிலும் அலட்சியமாகவும் குளிர்பானங்களை தயார் செய்து அதனை விற்பனைக்காக அனுப்பி வைப்பதாகவும், இதில் லாபத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் கடையின் உரிமையாளர்களும் தரம் குறித்து ஆராயாமல் வாடிக்கையாளர்களுக்கு அப்படியே விற்பனை செய்து வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டினர். எனவே அலட்சியமாக குளிர்பானம் தயார் செய்த நிறுவனத்தின் மீதும் அதனை விற்பனை செய்த கடை மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் நாகமலை புதுக்கோட்டையில் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அப்போது மதுரையிலிருந்து கம்பம் செல்லும் அரசு பேருந்தில் பயணம் செய்து மதுபோதையில் இருந்த இளைஞர் பேருந்தில் இருந்தவாறு கலைஞர் வாழ்க என கூறினார். இதனை கண்ட பாஜகவினர் இளைஞரை தாக்க முயன்றனர். ஒரு சிலர் பேருந்தில் ஏறியும் இளைஞரை தாக்க முயன்றனர். பின்னர் பாதுகாப்பு பணியிலிருந்து நாகமலை புதுக்கோட்டை காவல் ஆய்வாளர் நவநீத கிருஷ்ணன் பாஜகவினரை சமாதானம் செய்து அரசு பேருந்தை பாதுகாப்பாக மீட்டு அனுப்பினார். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
தேனி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பழங்குடியினர் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து தயாரிக்கப்பட்ட எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற தேர்தல் விழிப்புணர்வு குறும்படம் செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் மின்னணு திரை வாகனம் மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான சஜீவனா பழங்குடியின மக்களுடன் தரையில் அமர்ந்து பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து பழங்குடியின மக்களின் வீடுகளுக்கு சென்று நூறு சதவீதம் வாக்களிப்பதை உறுதி செய்திட வேண்டும் என்று வாக்குப்பதிவில் பங்கேற்பதற்கான தேர்தல் அழைப்பிதழ் மற்றும் துண்டு பிரசுரங்களை வாக்காளர்களிடம் வழங்கினார். முன்னதாக பழங்குடியின மக்கள் அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்ற தேர்தல் உறுதிமொழியினை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சஜீவனா தலைமையில் ஏற்றுக்கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் திமுக அரசின் சாதனைகளை கூறி அரக்கோணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் அரக்கோணம் மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட மங்கம்மாப்பேட்டை, வடமாம்பாக்கம், வாணியம்பேட்டை, இச்சிப்புத்தூர், தணிகை போலூர், ஊழியம்பாக்கம், கீழாந்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கேஸ் விலை குறைக்கப்படும் என வாக்குறுதி அளித்து உதயசூரியனுக்கு வாக்கு சேகரித்தார். சேலம் மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடிய கார்களை ஏற்பாடு செய்வதற்கு ஒரு நிறுவனம் நியமிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நிறுவனத்திடமிருந்து வாடகை கார்களை முறைப்படி வாங்குவதில் ஒரு சில அதிகாரிகள் தேர்தல் விதிமுறைகளை மீறி தங்களுக்கு சொந்தமான கார்களையும் தங்களது நண்பர் வட்டாரத்தில் சொந்த பயன்பாட்டிற்கு உள்ள கார்களையும் தேர்தல் பணிக்கு பயன்படுத்தி வருவதாக சேலம் மேற்கு டூரிஸ்ட் வாகன உரிமையாளர்கள் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் மனு கொடுத்துள்ளனர். மேலும் தேர்தல் பணியில் சொந்த பயன்பாட்டிற்கு உள்ள கார்களை பயன்படுத்தும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சங்கத்தின் துணைத் தலைவர் சண்முகம் கேட்டுக் கொண்டார்.
டூரிஸ்ட் டாக்ஸி தான் ஹையர் பண்ணணும்னு சொல்லிட்டு நே சேலம் கலெக்டர் மேடம் சொல்லியிருக்காங்க. வந்து இது மாதிரி க டூரிஸ்ட் டாக்ஸி தான் ஹையர் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் விதிமுறையை மீறி நினச்சி இப்போ ஓன் வண்டி ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓன் வண்டி அதுக்கு டூரிஸ்ட் அதுக்கு டூ ஆமாம் டூரிஸ்ட் டாக்ஸியை ஹையர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க ஒழிஞ்சு டூரிஸ்ட் டாக்ஸி இல்லாத வண்டியை இப்போ ஹையர் பண்ணுறாங்க.
இதுவும் ஒரு முறைகேடு தானே அது?
என்ன ஹையர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பர்மிட் இருக்கா, அதுக்கு ஆர்சி இருக்கா, அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா ஒரிஜினல். இப்போ இதுதான் ஓன் வண்டி. இப்போ இந்த வண்டியை ஓன் வண்டி ஓடிச்சுன்னு சொன்னால் எந்த வந்து ஆஃபீஸர் போனாலும் சரி, எது போனாலும் நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, எது பண்ணால் எதுவுமே கிளைம் பண்ண முடியாது. டூரிஸ்ட் டாக்ஸி இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட்டு ஹையர் பண்ண முடியும்.
இப்போ இவங்களே முறைகேடில் இருக்கும்போது எப்படி தேர்தல் விதிமுறை அமல்படுத்தும்?
தேர்தல் விதிமுறையை கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும்.
ம்.
என்ன கடை கடை பிடிச்சாதான் எங்கள் வண்டியெலாம் ஓடும்.
அரியலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நூறு சதவீத வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வீடுகள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் சமையல் எரிவாயு சிலிண்டரில் தேர்தல் விழிப்புணர்வு ஸ்டிக்கர் ஒட்டும் பணி மாவட்ட விளையாட்டரங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களை ஒட்டினார். இதில் பிரம்மாண்டமாக சிலிண்டர்கள் அடுக்கி வைக்கப்பட்டு ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டது. இதில் அரியலூர் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் சிலிண்டர் விநியோகஸ்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.